வரப்போகிற மனைவிக்காக வீடு வாங்குறாங்க, கார் வாங்குறாங்க. இல்லற வாழ்க்கைக்கு எது முக்கியமோ அதை கோட்டை விட்டுறாங்க. அதனால தான் பாருங்கள், இன்றைக்கி பல கல்யாணம் டைவர்ஸில் போய் முடிஞ்சிருக்கு. கண்ட கண்டதை செய்கிறதுனால ஆண் குறி சிறிதாக தான் இருக்கும். அதனோட பாதிப்பு இப்போ தெரியாது, அது கல்யாணம் ஆன பிறகு தான் தெரியும். உங்கள் இல்லற வாழ்க்கை சிறப்பாக இருக்க, சந்தோஷமாக இருக்க ஷார்ட் டைம் மருந்துகளை விட்டுட்டு லாங் டைமாக உங்கள் இல்லற வாழ்க்கைக்கு நிரந்தர மகிழ்ச்சி தரக்கூடியது தான் இந்த லீவ் மஸ்டாங். இது ரொம்பவே பவர்ஃபுல்லான நேச்சுரல் ப்ராடக்ட். உங்கள் தாம்பத்திய வாழ்க்கை சந்தோஷமாகவும் இனிமையாகவும் இருக்கிறதுக்காகவே இந்த லைவ் மஸ்டாங்கை நாங்கள் தயாரிச்சிருக்கோம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கருத்தடை பண்ணுற கிளினிக்கு அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெருவுக்கு தெரு ஃபெர்டிலிட்டி சென்டர் தான் அதிகமாக இருக்குது. அந்த காலத்தில் பார்த்தோம்னா இயற்கையாக வாழ்ந்த நம்ம தாத்தா பாட்டி மற்றும் நம்ம முன்னோர்களுக்கெல்லாம் எட்டுலேருந்து பதினோரு குழந்தை இருக்கும். ஆனால் இந்த காலத்து தம்பதியர்கள் ஒரு குழந்தை கருத்தரிக்கிறதுக்கே ரொம்பவே சிரமப்படுறாங்க. எப்போவுமே பெண்கள்கிட்ட மட்டுமே குறை இருக்கிறது இல்லை. என்கிட்ட வர நைன்டி பர்சன்ட் கேஸில் ஆண்கள்கிட்ட தான் பிரச்சனையே அதிகமாக இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் இன்றைக்கி இருக்கிற வாழ்க்கை முறை மற்றும் வேலை பளு, அதனால் வர மன அழுத்தம், இது எல்லாம் தான் காரணம். மட்டுமல்ல, ஐம்பது அறுபது வயசு வந்துட்டாலே தங்களோட தாம்பத்திய வாழ்க்கை அவ்வளோதான் அப்படியே முடிச்சுக்கிறாங்க. இனி ஐம்பது வயசுல இல்லை, எண்பது வயசே ஆனாலும் ஆண்களுக்கு தாம்பத்தியத்தில் எந்த பிரச்சனையுமே வரப்போகிறது இல்லை. அப்படியே பிரச்சனை இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து தான் இந்த லைவ் மஸ்தாங். இது விந்து முந்துதல், விரைப்புத்தன்மை பிரச்சனை இருந்தாலும் இந்த லைவ் மஸ்தாங் சரிப்படுத்தும். ஆண்குறி சிறியதாக இருக்கா? கவலையே வேண்டாம். இந்த லிவ் மஸ்தான் ஆண்குறியை பெரியதாக ஆக்குவது மட்டுமல்லாமல் ரொம்ப வீரியமுள்ளதாகவும் மாற்றும்.
கணவர் என்கிட்ட வந்து, என்னதான் உன்னை அன்பா பாத்துக்கிட்டாலும் தாம்பத்திய வாழ்க்கையில உன்னை திருப்திப்படுத்த முடியலன்னு கண்ணீர் விட்டு அழுதுட்டாரு. உடம்புல சக்தியே இருக்கிறது இல்ல, நீ தொட்டாலும் உணர்ச்சி வரமாட்டேங்குதுன்னு கதறி கதறி அழுதாரு. என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த விஷயத்த என் அம்மா கிட்ட சொல்லி புலம்புனேன். நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா, இந்த லிவ் மஸ்தாங்க மாப்பிள்ளையை எடுத்துக்க சொல்லுன்னு கொடுத்தாங்க. இதை எடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து மனுஷன் என்னை விட்டு பிரியறதே இல்லை. ஏன்னா இப்போ எங்களுக்குள்ள அப்படி ஒரு நெருக்கம், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். இது வரைக்கும் அனுபவிக்க முடியாத சந்தோஷத்தை கொடுத்தது இந்த லிவ் மஸ்தாங் தான். Thanks to Liv Mustang.
Ayurvedic மருந்துகள் பத்தி நாங்க எப்பவுமே இது ஒழுங்கா வேலை செய்யுமா இல்லையான்னு ஒரு கேள்வியோடவே இருப்போம். ஆனா ஒரு தடவை நாங்க ரெண்டு பேருமே இந்த முடிவு எடுத்து ட்ரை பண்ணி தான் பார்ப்போமேன்னு முடிவு பண்ணோம். இதனால என்ன ஆகும்னு பார்க்கலாம். ஏன்னா எங்களுக்கு ஆயுர்வேதிக் மருந்தால சைடு எஃபெக்ட் இருக்காதுன்னு தெரியும்.
ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் டயர்டு, வீக்னஸ்னு பல மாற்றங்கள் தொடங்குது. இந்த வாழ்க்கையோட ஓட்டம் நம்மளுடைய உடம்ப மட்டும் இல்ல, ரிலேஷன்ஷிப்பையும் அஃபெக்ட் பண்ணுது. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இருக்க அன்பும் பாசமும் முன்னாடி மாதிரி இருக்காது. இருந்தாலும் இந்த ஆயுர்வேதிக் மருந்துகளால லைஃப்லயும் உடம்புலயும் எவ்வளோ மாற்றங்கள் நிகழும்னு எங்களுக்கு தெரியாது.
உண்மையிலே எப்ப இருந்து நாங்க ரெண்டு பேரும் இந்த ஆயுர்வேதிக் மருந்து எடுக்க ஆரம்பிச்சோமோ அப்பவே எங்க லைஃப் மாறிடுச்சு. உடம்புல ஸ்ட்ரென்த், எனர்ஜி, அப்புறம் மைண்ட் கூட ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
நானே என் ஃப்ரெண்ட்ஸ் பல பேர்கிட்ட ஆயுர்வேதிக் மெடிசன் சாப்பிட சொல்லியிருக்கேன்.